Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கான vlog என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, வெனஸ்டே அன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணேன்னா அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. வெனஸ்டே மார்னிங் எழுந்திரிச்சோன்னே எப்பவும் போல் பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு சாமி பூ வந்து வைக்கலான்னு பார்த்தா பூ இல்லைங்க. சரி இன்றைக்கி வர்றப்போ வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபம் மட்டும் பருத்தி வச்சாச்சு. எப்போவுமே வெனஸ்டேனா எனக்கு க்ளீனிங் ரொட்டீனாக தான் இருக்கும். பட் இந்த வீக் நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்து ரீசெண்டாக தான் க்ளீன் பண்ணதுனால அந்த ஒர்க் வந்து கிடையாதுங்க. அதுக்கு பதிலாக பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் டே டைட் ஷெட்யூலாக கிளாஸஸ் வந்து என்கேஜ் பண்ணி வச்சுருந்தேன். வீக்லி எப்போவுமே ட்வைஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக இருப்பேன். மற்ற நாள் எல்லாம் தான் பிஸியாக இருக்கும். இப்போ இந்த இயர் பார்த்துட்டிங்கன்னா எல்லா நாளுமே ஒரே பிஸியில் ஓடிட்டுருக்கேன். Morning four o'clock to seven o'clock வந்து எனக்கு ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேங்க. ஜூம்பா கம் ஃபிட்னஸ் கிளாஸ் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக சீக்கிரமாக நான் உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸோட டீட்டெயில்ஸ் வந்து போடுறேன். உங்களுக்கு யாருக்காவது வெயிட் லாஸ் பண்ணணும் ஹெல்தி மேனர்லனா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி before work out after work out வந்து நான் சினமன் டீ எடுத்துப்பேன். இது வந்து என்னோடய பழக்கம். அதுக்கப்புறமா இது எல்லாமே நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் ஒரு டைமில் வந்து ரொம்ப ஒபீஸானேன். என்னை வந்து என்னோடய வெயிட்டை வந்து எனக்கு கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு ஒபீஸானேன். அப்போ நான் டாக்டர் போய் செக் பண்ணுறப்ப தான் நான் வந்து டயக்னோஸ் பண்ணி சொன்னது என்னென்னா, உங்களுக்கு வந்து பிசிஓடி கம் வந்துட்டு தைராய்டு இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், ஃபுட்டில் இதெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்தாங்க. அதே மாதிரி இம்மீடியட்டாக நீங்கள் வந்து ஹெல்தி மேனரில் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுமே எனக்கு டாக்டர் சைட்லேருந்து வந்த சஜஷன்ஸ் தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஜூம்பானா என்னன்னே தேடி போக ஆரம்பித்தேன். ஜூம்பா கிளாஸுமே நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ராமநாதபுரத்தில் ஒரு ஜிம்மில் கற்றுக்கிட்டேன். அங்கே வந்து எனக்கு வெயிட் லாஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு. வெயிட் லாஸ் ஆகலைன்னு சொல்ல முடியாது, ஓகேவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்போ நான் ஃபிட்னஸும் ஜூம்பாவும் சேர்த்து ஸ்டார்ட் பண்ணேனோ அப்போ எனக்கு வந்து கடகடன்னு வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து என்னோடய ஐடியல் வெயிட் நான் டச் பண்ணதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோஸ் எல்லாம் போடுறேன். Because நான் ஹெல்தி மேனரில் வெயிட் லாஸ் பண்ணுறதுனால சடனாக என்னால் வந்து டென் கேஜிஸ் டுவெல் கேஜிஸ் அப்படியெல்லாம் குறைக்க முடியாது. மந்த்லிக்கு வந்து எங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் கேஜிஸ் தான் டார்கெட்டே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் நான் குறைப்பேன். அதே மாதிரி க கரெக்டாக நம்ம எப்போ நார்மலாக சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த ஃபுட்டு தான் வந்து நான் சாப்பிடுவேன். அதே தான் என்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து ரிசல்ட்ஸ் வந்து அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ரிசல்ட்ஸுமே சீக்கிரமாக போடுறேன். அதுக்கப்புறமா நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல்லையுமே இன்றைக்கி வந்து எனக்கு வந்து சைனிங்காக வர சொல்லியிருந்தாங்க. அதுக்குமே போயிருந்தாங்க. போயிட்டு அங்கேருந்து நேராக வந்து புதுசாக வந்து மீனா ஸ்டேட்குள்ளே ஒரு அகாடமி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்னொரு மேமோட அகாடமியில் நான் வந்து ஜூம்பாவும் பரதநாட்டிய கிளாஸும் எடுக்க போகிறேங்க. இது கூடவே எனக்கு ஆரியும் டெய்லரிங் ஒர்க்கும் தெரியும். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. அவ அதனால எல்லா கிளாஸஸுமே அங்கே வந்து ஒரு இனாக்ரேஷன் மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி எல்லாத்தையுமே வர சொல்லி வச்சுருந்தோம். ஃபஸ்ட் டே கிளாஸ் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சு. ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. கம்மிங்காக கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு ஒன்றே ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறது மட்டும் நம்மளோட வேலை கிடையவே கிடையாது. உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வரைய பிடிக்கும், பாட பிடிக்கும்னா அது எல்லாமே எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பண்ணிக்கிட்டே இருங்க. சோம்பேறித்தனமாக மட்டும் இருக்கவே இருக்காதீங்க. Because நம்ம நிறைய பேர் அந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணுறதே கிடையாது. மற்றவங்களுக்காக நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறோம், அது ஓகே தாங்க, அது கரெக்டு தான். அட் the same time நமக்காகவும் நம்ம மட்டும்தான் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம குழந்தை ஒன்று ஆசைப்பட்டுச்சுன்னா அதை வாங்கி கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? பட் நம்ம ஆசைப்படுற விஷயங்களை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு மற்றவங்க யோசிக்கணும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் யோசிச்சாகணும். அது பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு தான் எல்லா பொறுப்புமே இருக்கும். இதை வந்து நீங்கள் போயிட்டு நம்மளோட ஹஸ்பண்ட்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு இது தெரியாதே, இது நீ சொல்லியிருந்தா நான் இதை நான் செஞ்சுருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ that அந்த பிளேமுமே நம்ம மேலே தான் வரும். நீங்கள் வந்து அதுக்கான சான்ஸ் கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்ன கற்றுக்கணும், இல்லை படிக்க பிடிக்குதா படிக்கணுமா, இமீடியட்டாக உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோன்னாச்சு நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா? அதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ வீட்டிலேருந்து செய்யறதுக்கு நிறைய ஒர்க்ஸ் இருக்குங்க. அது என்னங்கிறத தேடல் வந்து உங்ககிட்ட இருந்தால் தான் அதுக்கான விடையுமே உங்களுக்கு கிடைக்கும். இது என்னோட சஜஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பண்ணி பாருங்க. இதை எப்படி நான் பண்ணலான்னா சின்ன சின்ன மாற்றங்களை உங்கள் லைஃப்பில் வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு விஷயமா கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. நான் நான் சொல்கிறேன், நிறைய பேர் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் காலையில் நாலு டு ஆறு நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள். அதுக்கு கிடைக்கக்கூடிய ட்ரமாட்டிக் சேஞ்ச் வந்து உங்கள் லைஃப்பில் வேறு யாருனாலையுமே கொடுக்கவே முடியாது. அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸை வேறு யாருனாலையுமே கொடுக்க முடியாதுங்க. இந்த யூனிவர்ஸ்க்கு அவ்வளோ பெரிய எனர்ஜி உங்கள் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். அவ்வளோ பெரிய ஆற்றலுமே அதுக்கிட்டே இருக்குது. யா மற்ற யாருனாலையுமே மாற்ற முடியாததை உங்கள் லைஃப்பில் அது மாற்றி கொடுக்கும். மிராக்கிளாக இருக்கும். இது எப்படி நடந்துச்சு, இது எப்படி, இது இதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லையே, இது எப்படி நமக்காக இது நடக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு விஷயமுமே ஏர்லி மார்னிங் நீங்கள் சொல்கிறப்போ அது கண்டிப்பாக நடக்கும். இது ஒரு பத்து நாள் கஷ்டமாக இருக்குங்க. பதினோராவது நாள் அது உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வந்து அடம் பிடிச்சி நின்று நீங்கள் பண்ணினீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டுமே செம்ம சூப்பராக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்படிதாங்க அடம் பிடிச்சேன், நிறைய சாமி கும்பிட்டேன். நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். என்னோட பிலீவ் வந்து யூனிவர்ஸ் மேலே நிறையவே இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் நான் வந்து மார்னிங் எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு பண்ணுற வேலை என்னவாக இருக்கும்னா சாமி கும்பிட்றதா தான் இருக்கும். அதே மாதிரி என்னோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே கடவுள்கிட்ட தான் வந்து நான் ஷேர் பண்ணிப்பேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள், தப்பு கிடையாது. Because நம்ம மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறது தான் தப்பு, நம்மளோட கடவுள்கிட்ட ஷேர் பண்ணுறது தப்பே கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி பழகுங்க. இன்னொருத்தரை வச்சு அதுக்கான தீர்வை ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அது அதை விட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாது.
இது எல்லாமே நான் என் லைஃப்பில் அடிபட்டு உணர்ந்த விஷயங்கள். ஸோ that நீங்களுமே ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். அன்றைக்கி வந்து கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரப்போவே ஒன்றரை மணி ஆகிடுச்சுங்க. சரியான பசி. வந்தோடனே ஒயிட் ரைஸ் வச்சு விட்டுட்டு நான் வந்துட்டு மாமாவுக்கு வந்து புளிக்குழம்பெல்லாம் செஞ்சு கொடுத்ததில் கொஞ்சமாக எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். அந்த குழம்பே போட்டு சாப்பிட்டுக்கலாம் பாப்பான்னு சொன்னோன்னே பாப்பாவுமே ஓகேம்மா அப்படின்ட்டு அந்த குழம்பும் தயிர் வச்சு சாப்பிட்டுட்டு பாப்பா கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு துணியெல்லாம் மடிச்சிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு கிளாஸ்க்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஈவினிங் டான்ஸ் கிளாஸஸ் இருக்கும், காலையில் வந்து ஸ்கூல்ஸ்க்கு போயிட்டு வருவேன். இதே மாதிரி தான் பிஸியாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எவ்வளோ தூரம் சோம்பேறித்தனமாக இருந்தேனோ இப்போ அதுக்கு நாலு மடங்காக நான் பிஸியாக இருக்கேன். இதுவுமே எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. Because நான் என் குழந்தைகளுக்காக என்னோட முயற்சியில் சம்திங் நான் அவங்களுக்கு சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. இதை விட என்னோட இன்ஸ்டியூட்டுமே நியூ நம்மளது வந்து ஜூன் டென்த்லேருந்து ரன் ஆக போகுது. அதுவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இனியுமே பிஸியாக இருக்கும். பட் இது எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. கிளாஸ் எல்லாம் முடிச்சு வரப்போ வீட்டுக்கு வேணுங்கிற கொஞ்சம் கிராசரிஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாப்பா சொல்லி விட்டுருந்தா. ஈவினிங் கிளாஸ்க்கு பாப்பா வரமாட்டேன்னு சொல்லிட்டா. சரின்னு அவளை வீட்டில் தான் விட்டுட்டு போயிருந்தாங்க. அழகு போல் குட்டி வந்து ஆறு மணிக்கு தீபம்லாம் பற்றி வீட்டுக்குள்ளே வந்து சாம்பிராணி எல்லாம் காட்டி வீட்டை அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தா.
நீங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சா அவங்கள வந்து நீங்கள் இதை செய் செய்யுன்னு சொல்கிறத விட அதை நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதே விஷயத்த உங்கள் குழந்தைகளுமே திருப்பி செய்வாங்க. ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறையா விஷயத்தில் என் பாப்பா என்னையே வந்து ஆச்சரியப்பட வைப்பா. நான் வந்து இதை அவள் செய்வாளான்னு யோசிச்சிருப்போம். பட் நான் வந்து பார்க்குறப்போ வீட்டுக்குள்ளே அம்மா இல்லைனாலும், அம்மா சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சுலம்மா, நீ தீபம் பற்றவே இல்லை, அதனால நானே பற்றி வச்சிட்டேம்மா அப்படின்னு சொன்னால் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன டீச் பண்ணணும்னு நினச்சாலும் அதை நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் மேடம் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு நான் வந்து வரப்போ வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாம் எடுத்து பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க. சிலதெல்லாம் கழுகி வச்சுருவேன், சிலதெல்லாம் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டியதெல்லாம் பிரித்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா பாப்பா வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சோம்னா அவள் எடுத்து தான் சாப்பிடுவா, கழுக மாட்டா. ஸோ that எப்போவுமே நான் வந்துட்டு வெளியிருந்து என்ன வாங்கிட்டு வந்தாலும் இமீடியட்டாக அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கழுகி வச்சுருவேன். இப்போ கொரோனாக்கு அப்புறம் அது எனக்கு ஒரு ஹேபிட் மாதிரியே ஆயிடுச்சுங்க. ஹைஜீனிக்காக நம்ம எவ்வளோ தூரம் அவங்களுக்கு கொடுக்குறோமோ அது வந்து அவங்களுக்கும் நல்லது, நம்மளும் வந்து கொஞ்சம் ஃபியர் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ எல்லாமே ஹைப்ரிட் தான், எதுவுமே வந்து நமக்கு வந்துட்டு நாட்டு காய்கறிகளே கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே ஹைப்ரிட். சரி, அந்த ஹைப்ரிட்னாச்சும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இப்படி கொடுத்துட்ருக்கேன். எல்லாத்தையும் கழுகி அதை அந்த இடத்துல எடுத்து வச்சதுக்கப்புறமா நைட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்துட்டு பச்சைப்பயிர் தோசை ஊற்றலான்னு மத்தியானமே பச்சைப்பயிர் வந்து ஊற வச்சுட்டு போயிருந்தாங்க. வந்தோடனே பச்சைப்பயிர் போட்டுட்டு அதுக்குள்ளே கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பில், ஜீரகம், அதுக்கப்புறமா பச்சை மிளகா போடணும். நான் அன்றைக்கி வந்து பச்சை மிளகா போடல, because பாப்பா வந்து காரம் சாப்பிட மாட்டா, அதனால பச்சை மிளகா போடல. இதுக்கு வந்து அழகாக தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாங்க. நம்ம வந்து இது போட்டு அரைப்போம் இல்லைங்களா, வரமிளகா, அந்த தேங்காய் சட்னி அரைச்சிங்கன்னா இதுக்கு சூப்பராக இருக்கும். இது லிட்ரலி இந்த பச்சைப்பயிர் தோசை என்ன டேஸ்ட் கொடுக்கும்னா, நீங்கள் எக் தோசை சாப்பிடுவீங்கன்னா இந்த தோசை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ப்ரோட்டீன் ரிச்சான தோசை. நீங்கள் வந்து டயட்டில் இருக்கீங்கன்னா இந்த தோசையை அரைச்சிட்டு கூட வந்துட்டு நீங்கள் எண்ணெயே ஊற்றாமல் சுட்டு எடுத்து அப்படியே சாப்பிட்டிங்கன்னா செம்ம எம்மியாக இருக்கும். அட் the same time ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் நீங்கள் எடுத்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் பாப்பாவும் சாப்பிட்டதுக்கப்புறம் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்தாச்சு. தென் எப்போவுமே எனக்கு வராகி அம்மன் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வராகி அம்மன் கிட்டே ஏற்றுற தீபத்தில் மட்டும் இந்த மாதிரி ரெண்டு கங்கு வந்து ஃபார்ம் ஆகுங்க. இது ஒரு நாள் இல்லை, எல்லா நாளுமே நான் நோட்டீஸ் பண்ணி பார்த்துட்டேன் அந்த தீபத்தில் மட்டும். ஏன்னா ரெண்டு தீபமுமே நான் ஒட்டுக்காக தான் ஏற்றுறேன். இங்கே பாருங்கள், வராகி அம்மன் தீபத்தில் மட்டும் ஒரு ரெண்டு கங்கு, அதாவது அம்மனோட ஃபேஸ் மாதிரி இருக்கும், அது மூக்கு மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். எனக்கு இந்த மாதிரி வந்தால் செம்ம ஹாப்பி ஆயிரும். நீங்கள் யாரெல்லாம் இதை நோட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போச்சுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலில் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.